ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல இருபத்தி ஆறாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒரு எட்டு வயசு பத்து வயசு சிறுவன். அவனுக்கு உடல்ல ஒரு பிரச்சனை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிப்பு நோய் அந்த குழந்தைக்கு. பிறந்தது முதலே அந்த பிரச்சனை அந்த குழந்தைக்கு இருந்தது. அந்த பெற்றோர்கள் பார்க்காத வைத்தியம் கிடையாது, போகாத ஆலயம் கிடையாது, வணங்காத தெய்வம் கிடையாது. ஆனாலும் அந்த பிரச்சனை அப்படின்றது தொடர்ந்தது. ஒவ்வொரு முறை அந்த குழந்தைக்கு வலிப்பு வரும்போது துடிச்சு போயிடுவான் குழந்தை. அந்த பெற்றோர்களுக்கு ரத்த கண்ணீரே வந்துரும். வராதா பின்ன? கண்ணு முன்னாடி தான் பெற்ற குழந்தை துடிக்கும் பொழுது எப்படி இருக்கும்? இத ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அனுபவிச்சாங்க அந்த குழந்தையின் பெற்றோர்கள். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த குழந்தைக்கு வலிப்பு வரும். இது பிறந்தது முதல் அந்த குழந்தைக்கு பத்து வயசுன்னு வச்சுக்கோங்களேன், பத்து வருஷமாக தினமும் அந்த வலிப்பு அந்த குழந்தைக்கு வந்துகிட்டு இருந்தது. அக்கம் பக்கம் இருந்தவங்கெல்லாம் அந்த பையனோட பெற்றோர்கள் கிட்ட சொல்லுவாங்க, இந்த ஆலயம் போங்க, அந்த சாமி கும்பிடுங்க, அங்க போங்க, இங்க போங்க, ஏதேதோ சொல்லுவாங்க. அவங்களும் ஏதேதோ செஞ்சு பார்த்தாங்க. ஆனாலும் அந்த குழந்தைக்கு வலிப்பு பிரச்சனை தொடர்ந்தது. மருத்துவமும் பார்த்தாங்க. ஆனாலும் அந்த வலிப்பு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கல அந்த குழந்தைக்கு. ஒரு முறை அந்த குழந்தையோட அப்பா ட்ரெயின்ல எங்கேயோ போயிட்டு இருக்காரு. போகும்பொழுது ட்ரெயின்ல சக நண்பர்கள் ஷீரடியை பத்தி பேசிக்கிட்டு போறாங்க. அவங்க ஷீரடிக்கு போறவங்க. ரயில் பயணம் இல்லையா, நீண்ட தூரம் போகும்போது நாம பேசிக்கிட்டே போவோம் இல்லையா, அந்த மாதிரி இவரும் சக நண்பர்கள் கிட்ட பேசிக்கிட்டே போறாரு. போகும் பொழுது அந்த நண்பர்கள் என்ன சொல்றாங்க, பாபாவை பத்தின அற்புதங்களை பத்தி பேசிக்கிட்டு வராங்க. அப்போ இவரு அதெல்லாம் கேக்குறாரு. போகணுன்ற எண்ணம் எல்லாம் வரல அவருக்கு, ஆனா கேக்குறாரு. உடனே இவருடைய சந்தர்ப்பம் வரும்போது இவர் தன்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிறாரு. குழந்தையின் நிலையை சொல்றார், தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை சொல்றார். இதெல்லாம் சகஜமான ஒன்று. பேசிக்கிட்டே வராங்க. அப்போ அந்த நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க, அடடா, இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது நீங்க ஷீரடிக்கு வந்து பாபாவின் காலடியில குழந்தைய வச்சாலே சரியாயிடுவானேப்பா அப்படிங்கிறாங்க. இவருக்கு நம்பிக்கை இல்லை. பத்து வருஷமா இவர் பார்க்காத வைத்தியம் கிடையாது, போகாத மருத்துவர் கிடையாது, அப்படியே தான் இருக்கு அப்படின்னு ரொம்ப மனசுடைஞ்சு பேசுறாரு. அப்போ ட்ரெயின்ல இருக்கிற சக நண்பர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல இந்த ஒரு விஷயத்தை நீ முயற்சி பண்ணி பாருப்பா, உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், குழந்தைக்கு அந்த வியாதி குணமாகும் அப்படின்னு சொல்றாங்க. சரி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரு. ஏன்னா அப்பதான் ஷீரடியை பத்தி கேள்விப்படுறாரு, பாபாவை பத்தி கேள்விப்படுறாரு. இவர் ஏதோ ஒரு பிரயாணம் போயிட்டு வந்துடுறாரு.
போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவரோட மைண்ட்ல ரயில் பயணத்துல இந்த நண்பர்கள் சொன்னதுதான் ஓடுது. தன்னுடைய குழந்தையை அங்கே கூட்டிட்டு போனால் ஒருவேளை சரியாயிடுமோ அப்படின்ற எண்ணம் மனசுல வந்துருச்சு அவருக்கு. என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவி குழந்தையை கூட்டிட்டு நேரா ஷீரடிக்கு போறாரு. ஷீரடிக்கு போயிட்டு பாபாவை சந்திக்கிறாரு. வழக்கமான புன்னகையோட பாபா அந்த குழந்தையின் பெற்றோர்களை வரவேற்கிறாரு. அந்த குழந்தையின் தந்தை என்ன பண்றாரு, அந்த குழந்தையை அப்படியே கொண்டு போய் பாபாவின் காலடியில படுக்க வைக்கிறாரு. படுக்க வச்ச அடுத்த செகண்ட் குழந்தைக்கு வலிப்பு வந்துடுச்சு. குழந்தை துடிக்கிறான். அந்த அம்மாக்கு ஐயையோ இந்த மாதிரி ஆயிடுச்சே, பாபா கிட்ட வந்தா சரியாயிடும்னு சொன்னீங்களே, இப்போ துடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே தோணல. பழைய காலம் இல்லையா, அந்த அம்மா எதிர்க்க வர்றதுக்கு கூட அச்சப்படுறாங்க. ஆண்கள் எல்லாம் இருக்காங்க, நாம எப்படி எதிர்க்க வந்து நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை துடிக்கிறான். ஆனா நாலைந்து ஆண்களுக்கு முன்னாடி வந்து நிற்க முடியல. ஒரு பக்கமா தூணுக்கு பக்கத்துல சாஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்க. குழந்தை துடிக்கிறானே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் பாபா மேல ஒரு அதீத நம்பிக்கை அவங்களுக்கு. அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. பாக்குறாங்க, கண்ணு கலங்குது அவங்களுக்கு. வழக்கமா ரெண்டு மூணு நிமிஷத்துல நிற்கக்கூடிய வலிப்பு அன்றைய தினம் என்னமோ ரொம்ப நேரமா வலிப்பினால துடிக்கிறான் குழந்தை. அப்போ ஒரு செகண்ட் அந்த அம்மா தன்னை மீறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இங்க வந்தா குழந்தை சரியாயிடுவான் அப்படின்னு சொன்னாங்களே, பாபா கண்ணு முன்னாடியே இந்த மாதிரி குழந்தை வலியால துடிக்கிறானே, வலிப்பால இப்படி கஷ்டப்படுறானே அப்படின்னும் பொழுது பாபா சொல்றாரு, இது அவனுக்கு கடைசி வலிப்புமா அப்படிங்கிறாரு பாபா. அந்த அம்மாவுக்கு கடைசி வலிப்புன்னு சொன்னதும் மைண்டு வேற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வேற மைண்டுக்கு போயிட்டாங்க. குழந்தைக்கு ஏதோ ஆயிட போகுதுன்னு நினைச்சிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு கண்ணீர் தாரை தாரையா கொட்டுது. உடனே பாபா சொல்றார், குழந்தையோட தந்தை கிட்ட குழந்தையை கூட்டிக்கிட்டு அந்த பக்கமா ஓரமா போய் படுக்க வைங்க, சரியாயிடுவான் அப்படிங்கிறாரு. அதே போல குழந்தை வலிப்போட தான் இருக்கான். இப்படியே அவனை தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போயிட்டு ஒரு ஓரமா படுக்க வைக்கிறாங்க. பாபா எழுந்துக்கிறாரு. பாபா பக்கத்துல இருந்த அந்த உதி எடுத்து அந்த குழந்தைக்கு வச்சு விடுறாரு. அடுத்த இரண்டு நொடியில அந்த வலிப்பு குறைஞ்சிடுச்சு. அதற்கு பிறகு அந்த குழந்தை சாதாரணமாயிட்டான். எல்லாருக்கும் சந்தோஷம், ஆச்சரியம். இது வந்து எப்பவுமே வரக்கூடிய வலிப்பு, எப்பவுமே சரியாக கூடியதுதான் அப்படின்றது அந்த தாயோட எண்ணம். ஆனா பாபாவுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த வலிப்பு இந்த குழந்தைக்கு இன்னையோட கடைசி, இனிமேல் அந்த வலிப்பு குழந்தைக்கு வராது. அதற்கு பிறகு பாபா அந்த பெற்றோர்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அந்த பெற்றோர்களின் கையில மூன்று நாணயங்களை தர்றாரு.
ஒற்றை ஒற்றை நாணயமா மூன்று நாணயங்களை கொடுத்து, நான் ஏற்கனவே உனக்கு இரண்டு ரூபாய் கொடுத்திருக்கேன், அதோட சேர்த்து இந்த மூன்று ரூபாய் கொடுத்திருக்கேன், இதையாவது பத்திரமா வச்சு வழிபடு பூஜை அறையில அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கிறாரு. அதாவது தான் கொடுத்த மூன்று நாணயங்களை இதையாவது பத்திரமா வச்சு வழிபடு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. இவருக்கு ஒன்னும் புரியல. ஆனா பாபா சொல்லிட்டாருன்னா அதற்கு பிறகு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பாபா என்ன சொல்றாரோ அதுதான். நம்முடைய பதிலுக்காக பாபா காத்திருக்க மாட்டாரு. அதற்கான தருணம் எப்போவோ அப்போ நம்ம கிட்ட பேச வைப்பாரு பாபா. ஆனா இந்த நேரம் பாபா அவர்களுடைய எந்த பேச்சையும் கேட்க தயாரா இல்ல. ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, இந்த மூன்று ரூபாயாவது நீ பத்திரமா வச்சுக்கோ, போய் பூஜை அறையில வச்சு வழிபடுன்னு சொல்லிட்டு உதியை கொடுத்து அனுப்பிட்டாரு. இவர் யோசிச்சுக்கிட்டே வர்றாரு. பாபா உதி கொடுத்தார், எல்லாம் கரெக்டு. ஆனா மூன்று ரூபாய் கையில கொடுத்தார். இதற்கு முன்னாடி இரண்டு ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றாரே, அந்த ரெண்டு ரூபாய் எந்த கணக்குல சொல்றார்? ஏன்னா நாம இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாபாவை பாக்குறோம். அவரே ட்ரெயின்ல கேள்விப்பட்டு தான் வந்தாரு பாபாவை பாக்குறதுக்கு. அப்படி இருக்கும் பொழுது பாபா என்கிட்ட ரெண்டு ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றாரே, அது எப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. யோசிச்சு என்ன பண்றாரு, வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய வயதான தாயார் அவங்க கிட்ட குழந்தையோட நிலைமையை பத்தி சொல்றாரு. அம்மா, இந்த மாதிரி நம்ம குழந்தைக்கு ரொம்ப நாளா இப்படி இருந்தது இல்லையா? ஷீரடியை பத்தி நான் கேள்விப்பட்டேன், ஷீரடி போனேன், பாபாவை தரிசனம் பண்ணேன். பாபா கண்ணு முன்னாடியே குழந்தைக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்துடுச்சு. பாபா கையாலேயே உதியை வச்சு விட்டாரு. அதற்கு பிறகு ஒரு மூன்று ரூபாய் நாணயத்தை கொடுத்தாரு. கொடுத்து இதையாவது பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாருமா. இதற்கான அர்த்தம் எனக்கு புரியல. இதுதான் முதல் முறையாக நான் பாபாவை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வயதான தாயார்கிட்ட இந்த குழந்தையின் தந்தை சொல்றாரு. சொல்லும்போது அந்த அம்மா சொல்றாங்க, பாபா சொன்னது கரெக்டு தான். என்னம்மா கரெக்டு, எப்படிம்மா சொல்ற? ஏற்கனவே பாபா இரண்டு ரூபாய் கொடுத்தாரு. நான் முதல் முறையாக இப்பதானே பாபாவை பார்க்கிறேன், இதுதானே முதல் தரிசனம் எனக்கு, எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, இல்லப்பா, உன்னுடைய தந்தை உனக்கு ஒரு முறை உடல்நிலை சரியில்லாத போது இதே மாதிரி ஒரு சித்த புருஷரை நாடி நாங்க போனோம், உன்னுடைய தந்தையும் நானும். நீ கை குழந்தையாக இருந்த தருணம் அது. உன்னை தூக்கிட்டு ஒரு சித்த புருஷரை பார்க்கறதுக்காக போனோம். அந்த சித்த புருஷர் உனக்கு இதே போன்ற ஒரு சில மந்திரங்களை சொல்லி உதியை தடவி விட்டாரு. அப்போ அவர் இரண்டு ரூபாய் நாணயங்களை கொடுத்தாரு. இது உன்னோட பூஜை அறையில வச்சு வழிபடு அப்படின்னு உன்னுடைய தந்தையார்கிட்ட கொடுத்தாரு. உன்னுடைய தந்தையாரும் அதை ரொம்ப சிரத்தையோட பூஜை அறையில வச்சு வழிபட்டுட்டு தான் வந்தோம்.
ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை, வீடு மாறி வரும்போது அந்த நாணயங்களை நாம தவற விட்டுட்டோம். அதற்கு பிறகு பல முறை நாங்க தேடி பார்த்தும் கூட அந்த நாணயங்கள் எங்களுக்கு கிடைக்கல. அதற்கு பிறகு மீண்டும் அந்த சித்த புருஷரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கல. அந்த வாய்ப்பு எங்களுக்கு அமையல. அதை நினைச்சு இன்னும் கூட நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதே சித்த புருஷர் ரூபத்துல இப்போ இருக்கிற பாபா வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னும் பொழுது எனக்கு நம்பாம இருக்க முடியல. அந்த சித்த புருஷர் வேற இல்ல, பாபா வேற இல்ல, எல்லாமே பாபா தான். பாபா சொன்னது கரெக்டு தான். அவர் ரெண்டு ரூபாய் கொடுத்தாரு, நாங்க தான் அதை தவற விட்டோம். அதனால தான் பாபா இந்த மூன்று ரூபாயாவது பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. உன்னுடைய தந்தை தன்னால் முயன்ற வரைக்கும் அந்த இரண்டு ரூபாய் நாணயங்களை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நீயும் இந்த பூஜையை தொடர்ந்து செஞ்ச அப்படின்னா நம்மளுடைய வம்சம் நல்லா இருக்கும், உன்னுடைய தலைமுறைகள் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த வயதான தாயார் சொல்லும் பொழுது அப்போதான் அவருக்கு பாபாவினுடைய அற்புதங்கள் இன்னும் அதிகமாக புரிய ஆரம்பிச்சது. எந்த காலத்திலேயோ ஒரு சித்த புருஷர் நான் குழந்தையாக இருக்கும்போது வெச்ச உதி மற்றும் இரண்டு ரூபாய் நாணயங்களை இப்போ இருக்கிற பாபா எப்படி இவ்ளோ கரெக்டா சொன்னாரு? அதுதான் பாபா. தன்னுடைய குல வழக்கம் எதுவோ அதை நீங்க வழிபடணும். உங்களுடைய குல வழக்கத்துல அந்த ஒரு வழக்கம் இருந்ததில்ல. நாணயங்களை வச்சு வழிபடுற ஒரு வழக்கம் அந்த சித்த புருஷர் உங்களுக்கு கொண்டு வந்தார்ல, அதை நீ தவறு விட்டுட்டல, இப்போ நீ அதை தொடரு. ஓ, அப்பா வழிபட்டாரு, நாம அதை தவற விட்டுட்டோம். இனிமேல் நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குழந்தை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு அதற்கு பிறகு அவரு அந்த நாணயங்களை வைத்து வழிபட ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகு குழந்தைக்கு பாபா சொன்ன மாதிரி அதுவே அவனுக்கு கடைசி வலிப்புன்னு சொன்னார் இல்லையா, அது அப்படியே உண்மையா அமைஞ்சு போச்சு. அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு வலிப்பு இல்லை, நல்லா ஆயிட்டான் குழந்தை. இப்படி பாபாவினுடைய அற்புதங்கள் ஏராளம். அதற்கு பிறகு அந்த குழந்தை நல்லா ஆன பிறகு மறுபடியும் பல வருடங்கள் ஷீரடிக்கு வந்து சேவையை செய்ததாக சாய் சத் சரிதம்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படிதான் நாம நினைக்கவே வேண்டாம். நாம வரணும் அப்படின்னு பாபா முடிவு பண்ணிட்டா யார் மூலமாவது நம்மை வரவழைப்பார். அவர் நினைச்சாரா பாபா கிட்ட போகணும் அப்படின்னு நினைச்சாரா? ஆனா அவருக்கு தீர்வு பாபா கிட்ட தான். அந்த குழந்தைக்கான ஒரு நல்ல தீர்வு பாபா கிட்ட தான். அதை பாபாவும் நினைச்சார் இல்லைங்களா? அதோடு இல்லாம அவங்க விட்டு போன ஒரு வழிபாடு அவருடைய தந்தை காலத்துல முடிஞ்சிடுச்சு. ஆனா இந்த குலம் நல்லா இருக்கணும், இந்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னா மீண்டும் அவங்க அந்த வழிபாட்டை தொடரணும் அப்படிங்கிறத பாபா கொண்டு வந்தார் இல்லையா, அந்த நாணயங்களை கொடுத்து. அதுதான் பாபா.
நம்மளுடைய வழிபாடு எதுவாக இருந்தாலும் அதை முறையாக வழிபடும் போது நம்மளுடைய குலம், நம்மளுடைய தலைமுறை எல்லாமே நல்லா இருக்கும். இதுதான் பாபா. நாம நினைக்கவே வேணாம். நமக்கு எது நல்லதோ அதை மத்தவங்க மூலமாவது பாபா அதை உணர்த்தி அந்த நேரத்துக்கு கரெக்டா நமக்கு புரிய வச்சிடுவாரு. அவர் வேறு எங்கேயோ பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா சரியான நேரத்துல சரியான நபர்கள் மூலமாக அந்த ஷீரடி பாபா அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவருக்கு கேட்கும் பொழுது, அதற்கு அப்புறமா மீண்டும் மீண்டும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விசாரிக்கும் பொழுது, சரி நாம அங்க போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை வர வைக்கிறார் இல்லைங்களா? அதுதான் பாபா. பாபா நமக்கு நேரடியா சொல்லணும்னு கிடையாது. ஒவ்வொருவருக்குள்ளும் பாபா இருப்பாரு. பாபாவை நாம மனப்பூர்வமாக வழிபடும் போது, ஆத்மார்த்தமாக நினைக்கும் பொழுது அதுதான் பாபா. நிறைய விஷயங்கள் பாபாவை பத்தி சாய் சத் சரிதம்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் சாய் சத் சரிதம்ல இருபத்தி ஆறாவது அத்தியாயம். இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.